ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன மினி விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா, எங்கள் மாமா, அவங்க எங்கள் மாமா பிள்ளைங்க எல்லாம் வந்து மாலை போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து வழி அனுப்பி விட்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஈரான்ற அந்த ஊர் தான். அந்த ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, கோயில்பேட்டிலே வந்து இறங்கி சின்ன பையனுக்கு வந்து வளையல், அப்புறம் காலில் தண்டை அப்படி வாங்கிட்டு அப்படியே வந்து பஸ் ஏறிட்டாச்சு. தூத்துக்குடி பஸ் வந்து ஏறி உட்காந்தாச்சு. உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எதுவும் நான் வாங்கலை. அதனால சரி வடை ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்றக்காக வந்து வடை, கேப்பரட்டி இதெல்லாம் வாங்கி, கேப்பரட்டி அவன் என் மகன் அவனுக்கு வேணும்ட்டான். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கோயிலுக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்து போயிட்டாங்க. மடிப்பு எடுத்து வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே அப்படியே குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போயிட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டில் இருக்கோம் வந்து நானும் எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் அக்கா அவங்களாம் வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களாம் சரின்னு சொல்லிட்டு சேர்ந்து எல்லாரும் ஒன்று போல் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ நான் ஒரு வேலையும் பண்ணலை, பட் அவங்களாம் எல்லா வேலையும் பண்ணாங்க. அதை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சாமி கும்பிட்றதானே அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு இருக்கும்போது எங்கள் அக்காவுக்கு வந்து சாமி வந்துருச்சு. ஸோ எங்கள் ஊர் வந்து காளியம்மா சாமி, அந்த சாமி வந்து எங்கள் அக்காவுக்கு வந்துருச்சு. வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த அழுகு தான் அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் அதை வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா வந்து சாமி ஆட்டத்துக்கு நான் அப்படி ஃபுல்லாத்தையும் எடுக்க முடியல. அதனால் அவங்க உட்காந்துட்டாங்களா, அதனால் வந்து எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அக்கா வந்திருந்தாங்க. அந்த அக்கா வந்து அருள் வாக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லாருமே காலைல வந்து எல்லாரும் வந்து சாமியெல்லாம் ஒரு வழியாக வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு போகலாம்ல, விரதம் விடலாம்னு சொல்லிட்டு விரதத்துக்கு வந்து என்ன சாப்பாடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவியல் வந்து பண்ணியிருந்தாங்க. அவியல் வந்து வச்சு அப்புறம் பாயாசம், சாம்பார், அப்பளம், விரதத்துக்கு வந்து என்ன வைப்பாங்க அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டலாம்ல, அவங்க வந்து கோயிலுக்கு வழி அனுப்பிடணும் சரின்னு சொல்லிட்டு இருமுடி கட்டுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். வந்து அங்கேருந்து வந்து கிளம்பிருக்கா, அவங்க வந்து இருமுடி கட்டுறதுக்காக வந்து போயிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் உட்காந்துருந்தோம், அதை தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து வந்து கிளிப்ஸ் மாதிரி காமிச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மகனும் அப்புறம் எங்கள் அக்காவும் இருக்காங்க. அவங்க ரெண்டு வந்து ஒரு பக்கம் கிஸ் பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தாங்க, கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா எங்கள் மாமாங்களாம் இருமுடியெல்லாம் கட்டிட்டு வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்களும் ஊருக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி மூமெண்ட் உங்கள் வீட்டில் யாருக்காவது நடந்துருச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே.